நேற்று அலுவலக நண்பர் ஒருத்தர் வேலையை ராஜினாமா செய்துவிட்டு போனார். பிஎஃப் பணத்தை என்ன செய்ய போறீங்கன்னு கேட்டேன். அதை எடுத்து புது எஸ்யூவி கார் ஒன்று வாங்க போவதாக சொன்னார். புது நிறுவனத்தில் உயர் பதவி, எஸ்யூவி காரில் போனால்தான் மதிப்பாங்க என்றார். இதுவரை தான் வேலை பார்த்த எல்லா நிறுவனத்திலும் வேலையை விட்டவுடன் அங்கு இருக்கும் பிஎஃப் பணத்தை துடைத்து எடுத்து விடுவதாக சொன்னார். எனது அக்காவும் இப்போது அறுபது வயதில் ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ந்துள்ளார். இதுவரை நான்கு நிறுவனங்களில் வேலை பார்த்தும் பிஎஃப் பணம் எதுவும் பெரிதாக இல்லை. பிஎஃபில் என்ன பெரிதாக வந்துவிடப் போகிறது என்று அடிக்கடி சொல்வார். தவிர அறுபது வயதில் தனியார் நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ந்திருப்பதால் பிஎஃப் எல்லாம் பிடிக்க மாட்டார்கள். அண்மையில் சிஏஜிஆரின் பவர், அதன் மகிமை பற்றி ஒரு பதிவிட்டிருந்தேன். இருபது வருடங்களுக்கு மாதம் வெறும் நான்காயிரம் கட்டி வருகிறேன். இப்போது பதினைந்து வருடங்கள் முடிந்துள்ளன. ஏழு எட்டு லட்சம் கட்டியிருப்பேன். ஆனால் என்னிடம் இருபது லட்சம் சேர்ந்துள்ளது. இருபது வருடங்கள் முடியும் போது கையில் நாற்பது லட்சம் சேர்ந்திருக்கும். இது வெறும் பனிரெண்டு சதவீத கூட்டு வட்டியில் சாத்தியம். பலர் அந்த பதிவை பகிர்ந்திருந்தார்கள். இந்த முதலீடு, சேமிப்பு, உடற்பயிற்சி எல்லாம் ஒழுக்கம் தொடர்புடையது. பலர் ஜிம்மில் ஜனவரி மாதம் சேர்வார்கள், பிறகு மார்ச் மாதத்திலிருந்து போக மாட்டார்கள். அதுபோல இரண்டு மாதங்களில் எனது பணம் இரண்டு மடங்காக வேண்டும் என்று ட்ரேடிங் செய்து பணத்தை இழப்பார்கள். பல முறை சொன்னதுதான். ஒரு பாடலில் பணக்காரனாக முடியாது. குறைந்தது பத்து முதல் இருபது ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும். வேலையை ராஜினாமா செய்துவிட்டு புது வேலைக்கு செல்லும் பலரிடம் நான் சொல்வது, தயவு செய்து பிஎஃப் பணத்தை எடுத்துடாதீங்க. அங்க வெறும் எட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் தானே வட்டி தராங்க. அந்த பணத்தை எடுத்து நான் சந்தையில் முதலீடு செய்தால் இன்னும் நிறைய வட்டி வருமே என்று கேட்கலாம். ஆனால் இது கேட்க நன்றாக இருக்கும். அப்படி சாத்தியப்படுத்துபவர்கள் கோடியில் ஒருவர் தான். பிஎஃப் பணத்தை எல்லாம் மறந்துடணும். அந்த காலத்தில் நமது அப்பா தாத்தா எல்லாம் இந்த பிஎஃப் பணத்தை ஓய்வு காலத்தில் தான் எடுப்பார்கள். அதில் லோன் எடுப்பார்கள், அது வேற விஷயம். ஆனால் பிஎஃப் பணத்தை வலித்து எடுக்க மாட்டார்கள். காரணம், அந்த காலத்தில் அவர்கள் வாழ்க்கை முழுக்க ஒரே அரசு நிறுவனத்தில் வேலை பார்த்திருப்பார்கள். பிஎஃப் பணத்தை எடுக்க சாத்தியம் இருந்திருக்காது. இப்போது நாற்பது வயதுக்குள் நாம் ஏழு எட்டு நிறுவனங்கள் மாறிவிடுவதால் வெளியே வரும்போது பிஎஃப் பணத்தை எடுத்து செலவு செய்து விடுகிறோம்.
நான் இப்போது வேலை பார்ப்பது வாழ்க்கையில் ஏழாவது நிறுவனம். இதில் இரண்டு நிறுவனங்கள் மட்டுமே பிஎஃப் பிடித்துள்ளார்கள். அதற்கு முன்பு நான் பெரும்பாலும் கன்சல்டன்டாக பணிபுரிந்ததால் அங்கெல்லாம் பிஎஃப் பிடித்ததில்லை. சத்தியம் நிறுவனத்திலிருந்து ராஜினாமா செய்யும் போது என் கைவசம் வெறும் நாற்பத்தி ஐயாயிரத்து எழுநூற்று நாற்பத்தி ஒரு ரூபாய் தான் பிஎஃப் இருந்தது. அதை எடுக்கவில்லை. ஒரு வருடம் போராடி, காரணம் அது அப்போதைய ஒருங்கிணைந்த ஆந்திர மாநிலத்தில் இருந்தது. அதை தமிழ்நாட்டு கிளைக்கு மாற்றி புது பிஎஃப் அக்கவுண்டுக்கு மாற்றினேன். இப்போது அந்த சிக்கல்கள் எல்லாம் இல்லை. யுஏஎன் கொண்டு வந்து விட்டார்கள், வட்டியும் கொடுத்தார்கள். பிறகு கடந்த பதினேழு வருடங்களில் சம்பளம் உயரும் போதெல்லாம் பிஎஃப்பும் உயர்ந்தது. கோவிட்டின் போது இரண்டரை வருடங்கள் லாக்டவுன், சினிமா போகவில்லை, ஷாப்பிங் போகவில்லை, சுற்றுலா செல்லவில்லை. அலுவலகத்துக்கு செல்ல பெட்ரோல் டீசல் செலவு மிச்சம். அப்போது சந்தையும் அதல பாதாளத்தில் விழுந்து கிடந்தது. மிச்சம் பிடித்த பணத்தை எல்லாம் சந்தையில் போட்டுவிட்டு பிஎஃப்பில் பணியாளர் பங்களிப்பை அதிகரித்தேன். என்னை போன்றோருக்கு ஆப்படிக்க நிர்மலா சீதாராமன் ஒரு புது விதியை அமல்படுத்தினார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஏப்ரல் முதல் யாரெல்லாம் ஆண்டுக்கு இரண்டரை லட்சத்திற்கு மேல் பிஎஃப்பில் சேமிக்கிறார்களோ அவர்களுக்கு கிடைக்கும் வட்டியில் வரி கழித்துக் கொள்வோம் என்றார். அதாவது ஆண்டுக்கு மூன்று லட்சம் பிஎஃப்பில் போட்டால் மிச்சம் இருக்கும் ஐம்பதாயிரத்துக்கு வரி என்றார். மீண்டும் சந்தை பக்கம் திரும்ப வேண்டியிருந்தது. இருந்தாலும் பிஎஃப்பில் இப்போது கணிசமான தொகை சேர்ந்துள்ளது. பதினெட்டரை ஆண்டுகள் பிஎஃப் கட்டியுள்ளேன். இதில் மூன்று ஆண்டுகள் தொடர்ந்து இல்லாமல் அவ்வப்போது சில மாதங்கள் வெளிநாடுகளில் பணிபுரிந்துள்ளேன். அப்போது பிஎஃப் பிடித்ததில்லை. வெளிநாட்டு பேரோலில் அந்த நாட்டு டாலர்களில் சம்பளம் வாங்கி அங்கு வரி கட்டுவேன். எனவே பதினைந்து ஆண்டுகள் என்று கணக்கு போட்டாலும் மொத்தம் கட்டிய பிஎஃப் தொகை பதினெட்டு லட்சத்து நாற்பத்தி மூணாயிரத்து எட்டு ரூபாய். எனது நிறுவனம் கட்டிய தொகை எட்டு லட்சத்து தொண்ணூத்தி எட்டாயிரத்து நாற்பத்தி ஏழு ரூபாய். வட்டி மட்டும் பதினாலு லட்சத்து இரண்டாயிரத்து நூற்று எழுபத்தி ஆறு ரூபாய். ஆண்டுக்கு ஐந்து சதவீதம் வருமானம் உயர்கிறது என்று வைத்துக் கொள்வோம். பணவீக்கத்தை விட இது குறைவுதான். அடுத்த எட்டாண்டுகளில் நான் ஓய்வு பெறுகிறேன் என்றால் கூட வெறும் எட்டரை சதவீத கூட்டு வட்டியில் எனக்கு ஒரு கோடியே ஐந்து லட்சம் ரூபாய் வரும். இதுதான் நான் அடிக்கடி சொல்லும் சிஏஜிஆர் மகிமை. முதலீடு, சேமிப்பு, இதன் பலன் எல்லாம் ஒரு நாளில் வருவதில்லை. தொடர்ந்து திட்டமிட்ட சீரான வளர்ச்சியோடு பொறுமையான காத்திருத்தல் அவசியம்.